ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். எப்போவுமே ஒரு ஆண்டு புதிதாக பிறக்கின்றது என்றால் அந்த ஆண்டுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மள பலருக்கு ஒரு ஆவல் உண்டு. அதுலேயே இந்த 2025 பார்த்தீங்கன்னா கொஞ்சமே ஸ்பெஷலான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பலன்கள்லாம் இருக்கு பாருங்க, அது வந்து 4 கிரகங்களின் அடிப்படையில தாங்க கணிக்கப்படுகின்றது. ராகு கேதுக்கள், குரு மற்றும் சனி பகவான் இவர்களினுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த வருட பலன்கள் அனைத்துமே கணிக்கப்படுகின்றது. இந்த வருடம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கிரகம் அல்லது இரு கிரகம் பெயர்ச்சியாகும். ஆனால் இந்த 4 கிரகமும் வருகின்ற 2025 பெயர்ச்சியாகின்றன. அப்ப இந்த 4 கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில 2025 உங்களுடைய ராசிக்கு உங்கள் வாழ்வில் எங்கெல்லாம் ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் நீங்க சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். ரிஷபராசி நேயர்களே, எதிலும் நேர்த்தியானவர்கள், எதிலும் அன்பானவர்கள், எதிலும் அழகானவர்கள், எதிலும் ரசனை மிக்கவர்கள் அப்படின்லாம் சொல்லப்படக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு 2025 உங்களுடைய ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாமுங்க. ஏன் இருக்கிறதே 4 பேர் தான். அந்த 4 பேருமே நன்மையை தருகின்ற அமைப்புகள்ல உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த ஆண்டினுடைய நாயகன் நீங்க அப்படின்னா கூட அது மிகையாகாது அப்படிங்கிறது தான் உண்மைங்க. சரி, எங்கெல்லாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலே யாருங்க? சனி பகவான் போக போகிறார். ராசிக்கு 10ஆம் இடத்திலே ராகு பகவான் போக போகிறார். மத்தியம பகுதியில ஆண்டுக்கு ரெண்டா, அதாவது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலே ஆண்டின் மத்தியம பகுதியில குரு போக போகிறார். It is a very good period. கோச்சாரத்தின் அடிப்படையில 100க்கு 85% மேலான சாதகமான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் அமைகின்றது அப்படிங்கிறது தாங்க மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு. சரி, என்னெல்லாம் கிடைக்கும் முதல்ல அதை பார்த்துருவோம். என்னெல்லாம் நன்மை அப்படிங்கிறது. இதுவரையிலும் சரியான வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற நண்பர்களுக்கு சரியான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. வேலைலாம் இருக்குங்க தம்பி, ஆனா ஏன் இருக்குன்னு தெரியல, பெருசா இது வரைக்கும் ஒன்றும் ப்ரமோஷன் இல்லை, ஒரு சம்பள உயர்வு இல்லை, எந்த இடத்துல இருந்தனோ 10 வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம் அதே இடத்துல தான் இருக்கேன், எனக்கு பின்னாடி வந்த தம்பிகள்லாம் முன்னாடி போயிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய இருப்பிலிருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் உத்தியோகத்தில் வளருவீர்கள். அதனை அடுத்ததாக தொழில். வேலை பார்க்குறவங்க விடுங்க தம்பி, நாங்கள்லாம் முதலீடு போட்டு ஒன்றையும் எடுக்க முடியாம கிடக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற நண்பர்களுக்கு இந்த ஆண்டு போட்ட முதலை காட்டிலும் நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுவும் ஆண்டினுடைய மத்தியம பகுதியிலிருந்து மே மாதத்திற்கு பிறகுல இருந்து உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ, நீங்க என்ன தொழிலை வேண்டுமானாலும் செய்யுங்கள், எந்த விதமான தொழில் சார்ந்த அமைப்புகளில் வேண்டுமானாலும் இருங்கள், உங்களுடைய உழைப்பை தாண்டி நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த கிரகநிலைகள் இந்த ஆண்டோட மத்தியம பகுதியிலிருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குதுங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த விதத்துல இந்த ஆண்டு தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆண்டு. தொழில் சார்ந்து ஏதாவது பின்னடைவுல இருக்கீங்க, அல்லது தொழில் சார்ந்து நிறைய போட்டிகள் இருக்கு, அல்லது தொழில் சார்ந்து தடைகள் இருக்கு, எல்லாவற்றையும் வெல்வீர்கள். அதெல்லாம் இருக்கட்டுங்க, நான் இப்பதான் காலை வைக்கலான்னு இருக்கேன், வைக்கலாமா வேண்டாமா? தாராளமாக தொழில் ஆரம்பிக்கலாம். கோச்சாரம் உங்களுக்கு சாதகமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஆக வேலையும் சிறப்பு, வேலையை அடுத்ததாக சுய தொழில் அமைப்புகளும் மிக சிறப்பான முறையில உண்டுங்க. பணவரவு இந்த ஆண்டோட செகண்ட் ஹாஃப்ல இருந்து, அதாவது மே மாதத்துக்கு பிறகுல இருந்து சனி மற்றும் குருவின் தயவால் ஆகச்சிறந்த வருமான ஓட்டத்தையும், நீண்ட நாளா வர வேண்டிய நமக்கு வராமல் இருந்த பணம், இல்லை யாராவது கொடுக்க வேண்டிய ஏமாத்திக்கிட்டு இருந்த பணம், இல்லை நீங்க யாருக்காவது கொடுத்து வராமல் இருந்த பணம், இல்லை ஒருவேளை நீங்க யாருக்காவது கொடுக்க வேண்டிய பணம், இந்த பணம் சார்ந்து உங்களுக்கு இருக்கிற அத்தனை விதமான கமிட்மெண்ட்ஸ் பிரச்சனைகளும் கிளியர் ஆயிரும். சரிங்களா? ஆக மே மாதத்திற்கு பிறகுல இருந்து வருமானம் மற்றும் பண வரவுகள் சார்ந்து ஒரு நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் சுபகாரியங்கள். நீங்க வேலை கிடைச்சாச்சு, பணம் வந்தாச்சு, அடுத்து என்ன கல்யாணம் தான் முடிக்கணும் இல்லைங்களா? திருமணமே ஆகலைங்க, நான்லாம் 30+ இனிமே யாராவது பொண்ணு கொடுப்பாங்களான்னு கூட தெரியல அப்படிங்கிறவங்களுக்குலாம் அன்பு நண்பர்களே, திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பொறுத்தது, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் கோச்சாரத்தின் அடிப்படையில இந்த ஆண்டு திருமணத்திற்கு மிக மிக பலமான ஆண்டு. தாராளமாக முயற்சியுங்கள். நல்ல அமைப்புகள்ல திருமணமும் சரி, குழந்தை பாக்கியமும் சரி, இரண்டும் நன்முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. இதுல ஒரு சிறு குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஒரு 1.5 ஆண்டுகளாக ராகு கேதுக்கள் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலே அமர்ந்திருந்தார்கள். உங்களுடைய ஜாதக அமைப்படி யாருக்கேனும் புத்திர பாக்கியத்துல பிரச்சனை இருக்கு, மெடிக்கல் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, IVF இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஆண்டு போன ஆண்டே நீங்க மெடிக்கல்லாம் எடுத்திருப்பீங்க, அதோடைய ரிசல்ட்ஸா இந்த ஆண்டு உங்களுக்கு கையில குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததா கடன். லைஃபே இதில் தாங்க ஓடிக்கிட்டு இருக்கு. எங்க அப்பா காலத்துல ஆரம்பிச்சு என் காலத்துல இன்னும் என் தலைமுறைக்கும் போயிரும் போல கடன் அப்படின்னு யாரெல்லாம் பயந்துகிட்டு இருக்கீங்களோ, கோச்சாரத்தின் அடிப்படையில நிரந்தரமா கடன் அடையுமா, அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளை நிச்சயமாக குறைக்கும். அந்த அளவு பலமான கிரக நிலைகள் உண்டு. ஆக உங்களுடைய கடன் தொந்தரவுகள் குறையும். நீடித்து மருந்தெடுக்கக்கூடிய அமைப்புகள்ல உடல்நிலையில தொந்தரவுகள் வந்தாச்சு, அதுக்காக மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு அந்த மருத்துவ உதவியின்பால் உங்களுடைய நோய் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டுங்க. ஆக உங்களுக்கு வரவேண்டிய வரவுகள் சிறப்பாக இருக்கின்றது. உங்களிடமிருந்து செல்ல வேண்டிய கடனும் நோயும் அற்புதமான முறையில இந்த ஆண்டு வெளியேறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய தொந்தரவுகள் வெளியேறும். நட்பு வட்டாரங்கள், கடந்த ஒரு 1.5 வருஷமாவே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல கேது அமர்ந்து நல்லா தாங்க போய்கிட்டு இருந்தது எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப். அது நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்னு எடுத்துக்கலாம், லவ்னு எடுத்துக்கலாம், ஏதோ ஒன்று, சரிங்களா? அது பிரச்சனையாகி இல்லை பிரிவினையாகி அப்படின்லாம் போயிட்டு இருந்திருக்குங்க. இப்போ இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, உங்களுக்கு ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற அளவுக்கு பிரச்சனைகள் விலகி நட்பு வட்டாரங்கள் கூடுதல், பிரிந்து போன காதல் மீண்டும் சேருதல் அப்படிங்கிற மாதிரி சில பல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஏங்க நட்பு பிரிஞ்சா பிரிஞ்சுக்கிட்டு போதுங்க, நான் என் பொண்டாட்டியே பிரிஞ்சு கிடக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அன்பு நண்பர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், குடும்ப பிரிவினைகள் அனைத்தும் குறைந்து மீண்டும் பேசக்கூடிய அமைப்புகள், மீண்டும் உங்களுடைய தொடர்புக்குள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் நன்முறையில் அமைகின்றது. ஆக குடும்பமானாலும் சரி, உறவுகளானாலும் சரி, இனிதே அமையக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓவராலாக இப்படிதாங்க இருக்கு இந்த ஆண்டு. ஆக உயர்கல்வி படிக்க முயற்சிக்கின்ற நண்பர்களுக்கும் இந்த ஆண்டு உயர்கல்வியில நல்ல ஏற்றம். ஏதாவது தடைபட்டு இருக்குங்க என்னுடைய வளர்ச்சி, என்ன பண்றதுன்னே தெரியல, அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எதிரிகள் தொந்தரவு, வழக்கு தொந்தரவு அப்படின்லாம் இருக்கு. அது எந்த தொந்தரவானாலும் சரி, எந்த வழக்கா இருந்தாலும் சரி, இந்த ஆண்டு குறிப்பா மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ரிசல்ட் வருதுன்னா அற்புதமான முறையில வெற்றி உங்கள் பக்கம் சாரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான அமைப்பு. நெகட்டிவா என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொல்ற அளவுக்கு இந்த ஆண்டு கோச்சாரத்தின் அடிப்படையில நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி ஒன்றும் கிடையாது. உங்களுடைய தாயாரின் உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது எல்லாமே நல்லா இருக்கும், ஆனா கடந்த கால வருத்தங்களை நினைச்சு நீங்க கொஞ்சம் மனநிறைவு இல்லாமல் இருக்கலாம். இந்த ரெண்டை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா போதும். வேற எதுலேயுமே ரிஷபராசி நேயர்களுக்கு கோச்சாரத்தின் அடிப்படையில நல்லா புரிஞ்சுக்கிடணும், கோச்சாரத்தின் அடிப்படையில பிரச்சனையோ அல்லது பின்னடைவோ கிடையாது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. என்ன பரிகாரம் செய்யலாம்? நோயே இல்லைங்கிற போது மருந்து அவசியமற்றது. உங்களுடைய விருப்ப தெய்வம் எதுவானாலும் நீங்கள் அதை வழிபாடு செய்வது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும், சரிங்களா? இப்ப நம்ம பார்த்த எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, கோச்சாரம் இதோடைய அதிகபட்ச பலம் 10%. ஆக மீதம் இருக்கின்ற 90% யாருக்கிட்டீங்க? அது உங்களுடைய சுய ஜாதகம். ஆக ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு எல்லாமே பேசியிருக்கோம். இந்த எப்படி சொன்னாலும் அது எவரெஸ்ட் உயரத்துக்கு சொன்னாலும் அது 10% தான், சரிங்களா? அதை மறந்துடக்கூடாது. அப்போ உங்க சுய ஜாதக தசாபுக்தியின்படியும் நல்ல தசாபுக்தி போயிருச்சு அப்படின்னா you are the winner அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டோட ரிசல்ட். இல்லைங்க சுய ஜாதகப்படி கொஞ்சம் சரியில்லாத தசாபுக்தி போகுது, எல்லாமே கைகூடி வரும், ஆனா ரிசல்ட் அடைய முடியாம இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, எப்படி இருந்தாலும் உங்களுடைய ப்ராசஸ் இந்த ஆண்டு நன்றாக இருக்கும். சுய ஜாதகம் வலுத்துருச்சுன்னா மிக சிறப்பு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு முக்கிய விஷயத்திலையும் இறங்குறதுக்கு முன்பாக உங்க சுய ஜாதக தசாபுக்தியை செக் பண்ணிக்கிட்டு இறங்குறது மிக மிக நல்லது. ஆக அனைத்து நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.